மூட்டு வலியை போக்கி பசியை தூண்டும் பிரண்டை தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்காக ஒரு கடாயில் ஆயில் விட்டு பூண்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே 3 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறமா காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து பிரண்டையை நார் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. பிரண்டையை நல்லா வதக்கிக்கணும். வதங்கினதுக்கப்புறமா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற வச்சுட்டு திக்காக கரைச்சிட்டு சேர்த்துக்கிறேங்க. புளியோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கணுங்க. புளியோட பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா தேங்காய் துருவி வச்சுருக்கேன், தேங்காய் துருவலையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஃப்ளேமை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுக்கலாங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துட்டு தாளிப்புக்கு எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை சேர்த்து தாளித்து கொட்டியிருக்கேங்க. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் உங்களோட குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you friends.